AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல சனி பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் வருடம் குரோதி ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு பதினோரு மணி ஒரு நிமிடத்துக்கு கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. ரெண்டரை வருடம் ஒரு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். சனி பகவான் அப்படின்னாலே பன்னெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர். ஏழரை சனி ஏழரை ஆண்டுகள் நீடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏழரை சனி யாருக்கு ஏற்படுதோ அவர்களுக்கு வந்து மூன்று கட்டங்களாக அது பிரிக்கப்படும். முதல் ரெண்டரை ஆண்டுகள் வந்து விரய சனியாகவும், அடுத்த ரெண்டரை ஆண்டுகள் ஜென்ம சனியாகவும், இறுதி ஆண்டு வந்து பாத சனியாகவும் இருக்கும். சனி பகவான் நீதிக்காரகன். தன்னோட சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. ஏற்கனவே மீனத்துல ராகு பகவானும் இருக்கிறாரு. அப்ப ராகுவோட போய் சனி சேர போறாரு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல இது நடக்க போகுது. மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மீனத்துல இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கு போக போறாரு. அப்ப இந்த ஒன்றரை மாத காலகட்டம் ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதனால மிகப்பெரிய கண்டம் நீங்குது அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ச்சியா ராகு பகவானும் சனி பகவானும் இணைஞ்சிருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பு அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இருக்கும். ஏன்னா ராகு வந்து முன்னோர்களுடைய கர்ம வினைகளை நீக்கக்கூடியவர். சனி பகவான் வந்து நிகழ்கால உங்களுடைய பாவ கணக்குகளை போடக்கூடியவர். முன்னோர்களின் பாவ கணக்குகளை ராகு பகவானும் உங்களுடைய பாவ கணக்குகளை சனி பகவானும் கொடுப்பாங்க. அப்ப இந்த ஒன்றரை மாத காலத்துல இவங்க ரெண்டு பேரும் பிரிறதால பெரிய பாதிப்பு அப்படின்னு இருக்காது. சனி பகவான் வந்து மீன ராசிக்கு போறாரு. அங்கிருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையா ரிஷப ராசியை பார்க்கறாரு. தன்னுடைய ஏழாம் பார்வையா கன்னி ராசியை பார்க்கறாரு. தன்னுடைய பத்தாம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கறாரு. இதனால மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாவே பார்ப்போம்.
ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படின்னு சனி பகவானை வணங்கிட்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி வரக்கூடிய சனி பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. கும்பராசியில இருந்த சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அப்ப ஏழரை சனியில மூன்றாம் பகுதியான கடைசி பகுதியான பாதசனி அப்படிங்கிறது தொடங்குது. வயிறு, மன அழுத்தம், முதுகு தண்டுவடம், கால் பாதம் போன்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் இந்த வருடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். கும்பத்திலேயே ராகு வருவதால மன அழுத்தம் அப்படிங்கிறது ஏற்படலாம். யாரிடம் பேசினாலும் வார்த்தைகளில் எச்சரிக்கையாக இருக்கணும். பிள்ளைகளோடலாம் அதிக கோபதாபம், வரட்டு பிடிவாதம் இதை எல்லாத்தையும் தவிர்த்துக்குங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், வியாபாரத்துலலாம் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கணும் பெற்றோர்கள். விரய சனியில ரெண்டரை வருடம் கும்பராசிக்காரர்கள்லாம் கடந்திருப்பீங்க. அதுக்கு அதுலேயே இந்த விரய சனியிலேயே படாத பாடுபட்டு பல்வேறு விதமான பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பீங்க கும்பராசிக்காரர்கள். மிச்சம் அப்படின்னு எதுவுமே இருந்திருக்காது. சொத்தை விற்று கூட செலவு பண்ண வேண்டிய சூழல் கும்பராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். அடுத்து ஜென்ம சனி அப்படிங்கிறது முடிஞ்சு பாத சனி அப்படிங்கிறது தொடங்கும் போகுது. ஜென்ம சனி காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுத்துருப்பாரு. உடம்புல என்ன பிரச்சனைன்னே தெரியாமல் செலவு பண்ணிக்கிட்டு இருப்போம். வீட்டுக்கு வந்தால் உடம்பு வலிக்குது, கை கால் வலிக்குது, முழங்கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஹாஸ்பிட்டல் போனால் சரியாயிருச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஒரு சூழ்நிலை தான் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் இருந்துக்கிட்டு இருக்கும். வாழ்க்கையே ஏண்டா வாழுறோம் அப்படிங்கிற அளவு இருக்கும். சனி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு வராரு. அப்ப தனஸ்தானத்துக்கு வராரு. தனம், வாக்கு, குடும்பம்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் வர்றதால வாக்குல நிதானத்தை கடைபிடியுங்க. அதே மாதிரி பாதத்துல சனி இறங்குறார் அப்படின்னா காலை பத்திரமா பார்த்துக்கணும். கால்களை கொண்டு வேலை செய்யக்கூடியவங்க இல்லை வாகனங்களில் செல்லும் பொழுதோ ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி காலில் சின்ன சின்ன வலி அப்படின்னா உடனே மருத்துவர் அணுகி மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கணும். கும்பராசிக்காரர்கள்லாம் பயணங்களால் உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது இருக்காது. பாதசனி வந்த பிறகு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு உங்கள் சொந்த ராசிக்கே வராரு. ராசிக்குள்ளேயே ராகு வராரு, களத்திரத்துல கேது வராரு. அப்ப அதுக்கு முன்னாடி மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு வந்து உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு வராரு. ஐந்தாம் இடத்துக்கு போன குரு பகவான் அங்கிருந்து தன்னுடைய பார்வையா உங்களுடைய சொந்த ராசியவே கும்ப ராசியவே பார்க்கறாரு. ராசிக்குள்ள வரக்கூடிய ராகு பகவானை குரு பகவான் பார்க்கறதால ராகுவால ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது குறையும். மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி நடக்குது. மே மாதம் பதினெட்டாம் தேதி தான் ராகு வந்து உங்க ராசிக்கு வராரு. அப்ப ராகுவால எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் குரு பகவானுடைய பார்வை அதை சரி செய்து உங்களுக்கு வந்து நல்லது அப்படிங்கிறது நடக்கும். குடும்பஸ்தானத்துல சனி இருக்கிறாரு, களத்திரத்துல கேது இருக்குது, ஜென்மத்துல ராகு இருக்குது. அப்ப நேத்து கல்யாணம் நடந்தவங்க கூட இன்னைக்கு டிவோர்ஸ் ஆகலாம். அப்பேற்பட்ட சூழ்நிலை ராகுவால இருக்கும். ராகு பகவானாலையும் கேது பகவானாலையும் அப்படி ஒரு மோசமான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குடும்பத்துக்குள்ள சனி இருக்கிறாரு, உங்க ராசிக்குள்ளேயே ராகு இருக்கிறாரு, மனைவியை குறிக்கக்கூடிய இடத்துல கேது இருக்குது. அப்ப குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அடிதடி, வம்பு, வழக்கு அப்படின்னு அதிகமாக தான் இருக்கும். கடைசியா பாதசனியா இருக்கிறாரு, கழிவடையில நோக்கி நம்ம இருக்கிறோம். அப்ப உங்க ராசிக்கும் அதிபதி வந்து சனி பகவான் தான்.
விரயத்துக்கும் அதிபதி சனி பகவான். தனவாக்கு குடும்பஸ்தானத்திலேயும் அவர் வராரு. அப்போ பேச்சை வைத்து செய்யக்கூடிய தொழிலில் லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஊடக தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு கடன்கள் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். உடல் பிணி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நீங்கும். அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனை, வாயு தொந்தரவுலாம் இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். சனி பகவானோட பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு நாலு எட்டு பதினோராம் இடத்துல பார்க்குது. நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிறது தேவை. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் இருக்கணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் தாயார் தாய் தாய் தந்தையரோட உடல் ஆரோக்கியத்திலையும். எட்டாம் வீடு அப்படிங்கிறது நிம்மதியான தூக்கம், நேர்மையான செயல்பாடு அப்படிங்கிறது இருக்கணும். ராசிக்கு பதினோராம் வீட்டை பார்க்கறதால வருமானம் அப்படிங்கிறது நிலையானதாக இருக்காது. ஒரு மாதம் வந்து ஐயாயிரம் வரும், ஒரு மாதம் ரெண்டாயிரம் வரும். அப்போ வரக்கூடிய மாதத்திலிருந்து வராத இருக்கக்கூடிய மாதத்துக்கு நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணிக்கணும். கையில் காசு இருந்துட்டால் கண்டதையும் வாங்கி குவிக்கக்கூடாது. தேவையற்ற செலவுகளை எல்லாத்தையும் செய்யக்கூடாது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை எண்ணி எண்ணி செலவழிக்கணும். சிக்கனமாக செயல்படணும் கும்பராசிக்காரர்கள் எல்லாருமே. ஜென்மத்தில் ராகு, கலத்திரத்தில் கேது வருவதால் ஏழரை சனியின் முதல் இரண்டு பாகங்களான விரயச்சனி, ஜென்ம சனியை விட பாத சனி அப்படிங்கிறது சற்று குறைஞ்சுதான் தருவார். இதுவரைக்கும் நடந்த தவறுக்கும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கும் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரமாக இருக்கும். யாரேனும் தவறான வழிகளில் பணம் சம்பாதிப்பாராக இருந்தீங்க அப்படின்னா அவர்கள் வந்து பொருளாதார இழப்பை சந்திப்பீங்க. சனி பகவான் வந்து நீதிக்காரகன், நேர்மைக்காரகன். அப்போ நீதியும் நேர்மையுமா செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடின உழைப்புக்கு பின் தான் உங்களுடைய நிலைமை அப்படிங்கிறது சீராகவும் பணம் சம்பாதிக்கவும் முடியும் உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வந்து நேர்மையாகவும் உங்களை வந்து நல்ல உழைப்பாளியாகவும் மாற்றி இருப்பாங்க. பாதசனி அதிகமான பாதிப்பு தராது அப்படின்னாலும் பொருள் இழப்பு, பண இழப்புகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. தவறான வழியில் பணம் சம்பாதிப்பதற்கு உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து தூண்டுவார். அப்போ மற்றவங்களை நம்பி ஏதாவது அஞ்சு ரூபா போட்டால் பத்து ரூபா வரும் அப்படின்னு சொன்னால் உடனே போட்டுருவீங்க. ஏன்னா நமக்கு அந்தளவு கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய காலம். மனதளவில் அதிகம் பாதிக்கப்படுவீங்க. மனசோர்வு அப்படிங்கிறது இருக்கும். வேலைகளை முடிப்பதிலெல்லாம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்கெல்லாம் முயற்சிக்கு ஏற்ற பலன் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய முயற்சிகளை மட்டும் எந்த விஷயமா இருந்தாலும் கைவிட வேண்டியா கைவிட வேண்டாம். புதிய முதலீடு விஷயத்தில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. ஏன்னா சிலரால் ஏமாற்றப்படலாம் அப்படிங்கிறதால அனுபவஸ்தர்களின் ஆலோசனையை கேட்டு செய்துக்கிறது நல்லது.
முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளை துன்புறுத்த வேண்டாம். யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்த்துக்குங்க. தேவையற்ற பேச்சு, தேவையற்ற பயணங்களை அறவே தவிர்த்துக்கணும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதெல்லாம் கூடுதல் கவனத்தோடு ஓட்டுறது நல்லது. இல்லை அப்படின்னா விபத்து அப்படிங்கிறது ஏற்படும். காசு பணம் அப்படிங்கிறது சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் குரு பகவான் வந்து உங்களுக்கு அனைத்தையுமே கொடுப்பாரு. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. கடின உழைப்பும் பிறரை மதித்து நடந்தாலே இந்த பாத சனி உங்களுக்கு பல்வேறு விதமான பலன்களையும் கொடுக்கும்.